சிம்ம ராசி நபர்களுக்கு மார்ச் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மார்ச் மாசத்துல ராசிநாதனுடைய தொடர்பு ஏழு எட்டு இந்த இடத்தோட தொடர்பு கொள்ள போகுது. இது வெறும் ஏழு எட்டு அப்படிங்கிற கான்செப்டை மட்டும் எடுக்க முடியாது. காரணம், ஏழுல சனி இருக்குது, எட்டுல ராகு இருக்குது. ஸோ சனி கூட கிரக யுத்த அமைப்பு, ராகு கூட கிரகண அமைப்பு. இந்த கான்செப்டில் ராசிநாதன் போய் சேரக்கூடிய ஒரு நிலைமை. இது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் இந்த ராசிக்கு பத்து மற்றும் மூன்று கூடிய சுக்கிரன் கிட்டத்தட்ட ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அடுத்ததாக செவ்வாய் ஏழுக்கு வருது. புதன் தனாதிபதியும் லாபாதிபதியும் புதனாகி அந்த புதன் கிட்டத்தட்ட இந்த சூரியன் சனி இந்த கிரக யுத்த அமைப்புகளில் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதாவது ரெண்டு கிரகங்களை அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நடுவில் போய் மாட்டக்கூடிய நிலைமை புதனுக்கு. அப்போ எல்லா விஷயங்களுமே உங்கள் ராசிக்கு பக்க அமைப்புகள் இல்லாமல் தூர அமைப்புகளில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்கள் பலகீனமாக இருந்தாலும் ராசிநாதன் வலுவாக இருந்தால் எந்த கிரகங்கள் கெடுதலை கொடுத்தாலும் தாங்கி பிடிக்க முடியும். அதே சமயம் ராசிநாதன் சரியில்லை என்றால் பலகீன அமைப்புகள் அதிகமாகும். அப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த மாசத்துல நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும் அப்படி என்று பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் மீது குறைகள் குற்றங்களை சொல்வதற்கு இந்த ஊர் மக்கள் கிளம்புவார்கள். சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை உங்களுக்கு குற்றம் குறைகள், உங்ககிட்ட சண்டை போடுறது, நீங்கள் வந்து லாய்க்கு இல்லை, நீங்கள் வந்து சரியான முறையில் இல்லை, உங்களால் தான் தப்பு, நீங்கள் வந்து ஒரு அவநம்பிக்கையான நபர், உங்களால் ஒன்றும் பிரயோஜனப்படாது, இப்படிங்கிற மாதிரி வீண் பழியை சுமத்தக்கூடிய நிலைமையில ராசிநாதன் சரியில்லாத காரணத்தையும் சேர்த்து வீண் பழியை சுமத்தக்கூடிய அமைப்புல மற்றவர்கள் மாறுவார்கள். இதுவரைக்கும் உங்களால் உதவிகளை பெற்ற நபர்கள் கூட இந்த காலகட்டத்தில் எகைன்ஸாக மாறக்கூடிய நிலைமை. பல விஷயங்கள்ல வேற வழி இல்லாமல் பல்ல கடிச்சிக்கிட்டு இது வரைக்கும் நீங்கள் வந்து சகிச்சுக்கிட்டு போயிருந்தா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்து வராத சம்பவமோ ஒத்து வராத சூழ்நிலையோ ஒத்து வராத நபர்களோட கூட நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பொறுமையை க கடைபிடித்து உங்களுடைய சுய இயல்பை வந்து கழட்டி வச்சுட்டு உங்களோட மனசாட்சியை தூக்கி வச்சுட்டு உங்களுக்கான அந்த கௌரவ அமைப்பை தள்ளி வச்சுட்டு பக்கமான சூடு சொரணை இதெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு வேறு வாழ்ந்தாக வேண்டுமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு மத்தியில் சில விஷயத்தை செய்கிற மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்படக்கூடிய நிலைமை உண்டு. முழுக்க முழுக்க பிறரை நம்பி நீங்கள் இறங்கக்கூடிய எந்த விஷயமுமே, நான் அடுத்தவனை நம்பி போகிறேன், அவங்க எனக்கு பார்த்துப்பாங்க, இவங்க எனக்கு செஞ்சுருவாங்க, அவங்க எனக்கு ஓகே, அவங்களாம் ஏற்கனவே எனக்கு வந்து பண்ணவங்க தான், நான் அவங்களுக்கு நிறையா பண்ணியிருக்கேன் இப்படிங்கிற மாதிரி பிறர் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் போய் செஞ்சு கேட்டு பார்த்து எப்படிலாம் இருந்தீங்கன்னா கூட அவர்கள் இந்த காலகட்டத்தில் பிகினிங்கில் நீங்கள் ஒரு ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுற வரைக்கும் தலையாட்டுவாங்க. நேரில் நெருங்கி போனீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பொய்யை சொல்லி இல்லை மாற்றி சொல்லி இல்லை இயலாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பின்வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிறரை நம்பக்கூடாத ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் சிம்மராசி நபர்களுக்கு வருது. ஸோ நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பும் அந்த அளவுக்கு கை கொடுக்காது. ரொம்பவும் அடிமட்ட ரேஞ்சுக்கு நீங்கள் ஒரு பொருளை விற்க போகிறீங்கன்னா கூட உங்ககிட்ட வந்து அந்த பொருளை நல்லா குவாலிட்டியாக இருக்கலாம். ஆனால் அடிமட்ட ரேஞ்சுக்கு கேட்டு உங்களை வந்து ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லி வைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு நிலைமை இந்த மார்ச் மாதம் இருக்குது. ஸோ சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் சனியோடைய தொடர்புல இருக்கிறதுனாலையும் கிரக அமைப்பில் இருக்குது. வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல்கள் அதிகமாக வரும். வாழ்க்கை துணையுடன் அது புதிதாக திருமண அமைப்போ இல்லை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிற எந்த அமைப்பாக இருந்தாலும் சரிதான், வாழ்க்கை துணை, பார்ட்னர் அமைப்புகள், கூட்டு சேர்க்கை, ரெண்டு பேரும் இணைந்து செயல்பட போகிறேன், மூன்று பேரோட சேர்ந்து கூட்டு சேர்ந்து செய்ய போகிறேன், எனக்கு அதுக்கு பெருசாக சம்மந்தம் இல்லை, அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, நான் சும்மா சப்போர்ட்டு தான், சைடு தான், இப்படிலாம் இருந்தால் கூட அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கை துணை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்தே தான் சொல்கிறேன். அந்த விஷயத்துடன் கருத்து மோதல்கள் அதிகமாகி நீங்கள் உங்கள் கேரக்டருக்கு மத்தியில் அடுத்தவங்களோட இணைந்து செயல்பட முடியாத ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் மனதுக்குள்ள மனக்குமுறல்கள் அதிகமாகும். செவ்வாய் சனி கூட தொடர்புல வருது. சகோதர அமைப்புகள் மூலியமாக பஞ்சாயத்துகள் ஏற்கனவே சில விஷயங்கள் உருவாயிருக்கும். அந்த பஞ்சாயத்துகள் மேலே அதிகமாகி போய் சகோதர அமைப்புகளோட தொடர்புகள் உங்களுக்கு கட்டாகிற அமைப்பு வரும். ரொம்ப நெருக்கமாக இருந்த அமைப்புகளை கூட இது வரைக்கும் உங்கள் மேலே வீண் பழி ஏதாச்சும் போட்டு அந்த தொடர்புகள் மத்தியில் கட்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சகோதர அமைப்புகள் அந்த அளவுக்கு கை கொடுக்காத ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது செவ்வாய் ஒன்பதாம் இடத்தை அதிபதி, உறவுகளுக்கு மத்தியில் நிறைய சிக்கல்கள் வரும். அஷ்டம சனியோட தாக்கம் ஒரு பத்து பர்சன்டேஜை வரக்கூடிய ஏப்ரல்லேருந்து நீங்கள் அனுபவிக்க போறீங்க அப்படி என்பது நான் ஏற்கனவே பேசின வீடியோவில் கூட நான் பேசியிருக்கேன். ஸோ அந்த விஷயங்கள்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மைல்டாக உருவாகும். நீங்கள் இது வரைக்கும் நாலு பேருக்கு மத்தியில் தெரிஞ்சு பளிச்சுன்னு பக்கட்டாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுனாக்கா தெரியாத ஒரு இடத்துக்கு ஓடி ஒளியக்கூடிய அமைப்புகள், தெரியாத வேலையில் போய் மாட்டக்கூடிய அமைப்பு, இருக்கிற இடத்த விட்டு நகர்ந்து எங்கேயாச்சும் போய் வேறு வழி இல்லை, என்னுடைய அவமானம் வந்து தெரிஞ்ச இடத்துல இருக்கக்கூடாது, நான் வெளில போய் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு வைராக்கியமாக மாறி தூர இடத்துல போய் அங்கே தங்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாக போகுது மார்ச் மாதம். ஒரு சில நபர்களுக்கு இது ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிருக்கும், அவர்களுக்கு சில டிப்ரெஷன்கள் வந்து போகும். அடுத்ததாக கிட்டத்தட்ட சுக்கிரனுடைய தொடர்பு, சுக்கிரன் பத்தாம் இடத்தை அதிபதி இல்லையா, சுக்கிரனுடைய தொடர்பு எட்டு அப்படிங்கிற காரணத்தில் அடுத்து உச்சமாக போகுது. அதற்கு முன்னாடியே ஏழில் வருது. அப்போ சுக்கிரன் ஏழில் வர்றதுனால வாழ்க்கை துணையின் விஷயத்தில் ஏற்கனவே சில விஷயங்கள் நெருக்கடிகள் ஒன்றுன்னு சொல்லியிருக்கேன். இந்த காலகட்டத்தில் ஏழில் சுக்கிரன் வர்றதுனால இந்த காதல் சமாச்சாரங்கள், அடுத்ததாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ரொம்ப பிரயாசனப்பட்டு ஆசைப்பட்டு ஒரு மாய வலையில போய் சிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் சுக்கிரனால் ஏற்படும். இது அரசியல் தொடர்பு, அதிகார அமைப்புகள், இந்த மாதிரி விஷயத்தின் மூலியமாக நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஒரு மாய வலையில போய் சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தனாதிபதியான புதன், லாபாதிபதியான புதன் இந்த கிரக யுத்தத்தில் ஏழுலேருந்து இருக்கிறதுனால உங்களுடைய பணம், இருக்கிற பணத்தை அதை கொஞ்சமோ நிறையாவோ இருக்கிற பணத்தை காப்பாற்றுறதுக்கு கடுமையாக போராடுற மாதிரி இருக்கும். பணத்தை எக்காரணத்தை கொண்டும் கணக்கு வழக்கு இல்லாமல் இல்லை ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நம்பி பணத்தை கொடுத்து அடுத்தவங்கள்ட்ட மாட்டிக்காதீங்க. பணத்தால் நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக உங்களுக்கு கெயின் கிடைக்காது. புரியுதுங்களா? அந்த பணத்தை வச்சு மற்றவங்க சாப்பிட்ருவாங்க, உங்களுக்கு கெயின் கிடைக்காது, பின்னாடியும் கேட்க முடியாது, கணக்குலையும் வராது. செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்லி காலத்தை இழுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ பணத்தை வந்து மற்றவங்கள்ட்ட கொடுத்து இந்த விஷயத்துலையும் மாட்டிக்காதீங்க. அதே சமயம் ஏதாச்சும் ஒரு கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனை இதுலேயும் போய் பணத்தை கொடுத்து மாட்டிக்காதீங்க, ஜெயிக்க முடியாது. புரியுதுங்களா? எதுவாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை, பொறுத்து போகிறது, சகிச்சுட்டு போகிறது, வேறு வழி இல்லை இப்படிங்கிற தன்மையில் நீங்கள் போனாதான் அடுத்தது இந்த சு இந்த சூரியன் வந்து இப்போதைக்கு தான் இந்த பிரச்சனை. அடுத்து வரக்கூடிய மார்ச்சை முடிச்சுட்டு ஏப்ரலில் சூரியன் உச்ச அமைப்புக்கு வந்துடுவார். ஸோ உச்ச அமைப்புக்கு வரும்பொழுது உங்கள் பக்கம் சில சாதகமான நிகழ்வுகள் உங்கள் கை ஓங்கின அமைப்பில் இருக்கும். அப்போதைக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு சூரியன் உச்சத்தை நோக்கி போயிட்டு இருந்தாலும் ராகு கூட கிரகணம் ஆகிறதுனால நல்லா ஸ்பீடாக போயிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். சில விஷயங்கள் நீங்கள் தான் செஞ்சுருப்பீங்க, நீங்கள் தான் ஆளுமை செஞ்சுருப்பீங்க, நீங்கள் தான் உருவாக்கியிருப்பீங்க. ஆனால் சடனாக போய் எங்கேயாச்சும் போய் முட்டி திடீர்னு போய் ஏமாறக்கூடிய அமைப்பில் வந்துடும். ஸோ தெரியாத விஷயத்தில் இந்த மாதத்தில் காலை வைக்கக்கூடாது. அடுத்தவர் ரொம்ப நம்பிக்கையான நபர்களாக இருந்தால் கூட அவர்கள் சொல்லி நீங்கள் செய்யாத விஷயங்கள் கூட ஏ டு இசட் தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். ஸோ சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், வேலை இல்லை, வேலை இது வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு புதிதாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் வரக்கூடிய ஏப்ரல்லேருந்து வேலை வாய்ப்புங்கிறது செட் ஆகும். அதற்கு முன்னாடி வரைக்கும் நிறைய தலையீடு இருக்கும். அதே சமயம் பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை வந்து விட்டுட்டிங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நபர்களுக்கு திடீர்னு எனக்கு வேலை வேணாம், இது பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நான் மாற போகிறேன், அது பிரச்சனை இது பிரச்சனை அப்படின்னு சொல்லி எனக்கு மேல் இடத்துல ஒத்துழைப்பு இல்லை, எனக்கு கீழே கீழ் மட்டத்தில் வேலை செய்கிறவங்க எனக்கு சரியான முறையில் வேலை செய்கிறதில்ல, என் பேச்சை கேட்க மாட்றாங்க, எனக்கு வந்து ஒர்க்கே பிடிக்கல, ஒரு வெறுப்பாக இருக்குது, ரொம்பவும் வேலையில் வந்து சம்பளம் குறைவாக இருக்குது, தரம் தரம்னு ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பிரச்சனைகளை இந்த மார்ச் அடுத்து ஏப்ரல்லாம் கடந்து வாங்க, அதான் சரியாக இருக்கும். இப்போதைக்கு அவசரப்பட்டு விட்டிங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பின்னாலே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. வேலையை விட்டதற்கான அந்த வருத்தத்தை அனுபவிக்க நேரிடும். ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை தயவுசெய்து சின்ன சின்ன குறைகள் வந்தாலும் நிவர்த்தி பண்ணிட்டு வாங்க. ஒரு டூ மந்த்ஸ் கழித்து அந்த பிரச்சனைலாம் சரியாகும். அதன் பிற்பாடு முடிவுகள் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு வேண்டியதில்லை.